மின் ஊழியர் மத்திய அமைப்பின் வேர்களாக தூண்களாக இருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோ. செங்கல்பட்டில் நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவை அமுலாக்கம் செய்வது தொடர்பாக, கேங்மேன் பணியாளருடைய ஆஃப்லைன் இயக்கத்தை வெற்றிகரமாக்குவது தொடர்பாக முக்கியமான வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. மாநில மாநாட்டின் முடிவின் அடிப்படையில் கரூரில் எடுக்கப்பட்ட செயற்குழு அடிப்படையில் கேங்மேன் பணியாளருடைய காத்திருப்பு போராட்டம் அக்டோபர் 7, 8 தேதிகள் நடைபெற்றது. அதற்கு பிறகு வாரிய தலைவர் கொடுத்த வாக்குறுதியை ஒட்டி ஒரு கால அவகாசம் கொடுக்கலாம் என்று எடுத்த முடிவின் அடிப்படையில் அந்த இயக்கம் தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டது. பொங்கலுக்கு முன்பாக முடித்து தருகிறேன் என்று சொன்ன வாரிய தலைவர் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். நான் இல்லை என்று சொல்ல முடியாது. இருப்பினும் கூட கால அவகாசம் குறைவாக இருக்கிறது. பிப்ரவரி முதல் வாரத்திலோ இரண்டாவது வாரத்திலோ எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா இன்னும் ஒரு 6 மாதங்கள் தள்ளி போகும் என்ற மிகப்பெரிய கவலை, அரசாங்கம் மாறிவிட்டால் என்ன செய்வது என்று மிகப்பெரிய கவலை என்று மிகப்பெரிய கவலையோடு நாம் என்ன பண்றோம்னா இந்த விஷயத்தை எடுக்கிறோம். அதனால்தான் செங்கல்பட்டில் நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவின் அடிப்படையில் பொங்கல் முடிந்த பிறகு 19 ஜனவரி திங்கட்கிழமையிலிருந்து ஆஃப்லைனில் வேலை செய்வது என்ற இயக்கத்தை தொடர்வோம் என்று முடிவு செய்தோம். அந்த முடிவை அமலாக்குகின்ற விஷயமாக வாரிய தலைவருக்கு கடிதம் கொடுத்திருக்கோம், டிடிக்கு கடிதம் கொடுத்திருக்கோம். அந்த கடிதத்தை நகல் உங்களுக்கு எல்லாம் அனுப்பியிருக்கிறோம். நீங்களும் தலைமை பொறியாளருக்கு கொடுத்துருக்கீங்க, மேற்பார்வை பொறியாளருக்கு கொடுத்துருக்கீங்க, செயற்பொறியாளர் ஏடி ஏஇ வரையில் அந்த கடிதத்தை கொண்டு போய் முழுமையாக சேர்த்திருப்பீர்கள் என்று மாநில மையம் நம்புகிறது. களம் சூடாக இருக்கிறது. தொழிலாளிகளுடைய நம்ம வந்து கூகுள் மீட்ல ரீஜன் பேசிக்கொண்டே இருக்கிறோம், தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறோம். கிளையில் மண்டல இருக்கிற நிர்வாகிகளும் உங்களோட தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நிர்வாக தரப்பில் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மாநில செயற்குழு எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கிறது. இப்போ ஆஃப்லைனில் வேலை செய்யணும். ஆஃப்லைனா என்ன, அதுதான் கேள்வி. நம்ம கூகுள் மீட் போட்ட இடங்கள பல கூட்டங்களே பல கேள்வி இருந்தால் ஆஃப்லைனா ஆஃப் பண்ணி கொடுத்தா ஆஃப்லைன் சொல்றாங்களே என்று சொல்லணும். ஆஃப் பண்ணி கொடுத்தா ஆஃப்லைன் என்று சொன்னால் ஆஃப் பண்ணி கொடுத்த இடத்துல எப்படி கரண்ட் வருது? அதில் அடிப்பட்டு சாகிறான், எப்படி சாகிறான்? அப்போ ஆஃப் பண்ணி கொடுத்தாலும் ஆஃப்லைன் கிடையாது. இதை இப்பொழுது நாம தொடர்ந்து 3 வருஷமா சொல்றோம். ஜெகதீசன் இறப்புக்கு பிறகு நம்ம அதிகமாக சொல்ல ஆரம்பிச்சோம். அது நிறைய பேர் புரிந்து கொண்டார்கள். இப்பொழுது சொல்கிறோம், ஆஃப்லைன் என்றால் it is not connected in network. அதை புதியதாக ஒரு கிராமத்துக்கு கரண்ட் கொடுக்குற, ஒரு ஏரியாவுக்கு கரண்ட் கொடுக்குற, புதுசாக கொடுக்குறீங்க அப்படின்னா பள்ளம் தோண்டி கம்பம் வெட்டு கம்பி இழுத்து கொடுக்கக்கூடிய ஜம்பர் அடிக்கிறதுக்கு முன்னாடி வரையில் செய்கின்ற வேலை தான் ஆஃப்லைன் ஒர்க்கு. எக்ஸிஸ்டிங் நெட்ஒர்க் எல்லாம் ஆன்லைன் தான். அந்த நெட்ஒர்க்கு மேலே மரம் வெட்டிங்கன்னா அது கூட ஆன்லைன் ஒர்க்கு தான். அதனால ஏமாத்துவாங்க. வந்து ஆஃப் பண்ணி கொடுத்தா ஆஃப்லைன் என்று ஃபோர்மேன் சொல்லுவார், ஏஇ சொல்லுவார், நான் டிஸ்சார்ஜ் போட்டு கொடுக்குறேன், அங்கே தான் கரண்ட்டே ஏறணும். டிஸ்சார்ஜ் போட்டு கொடுத்து கரண்ட் இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம் ஏறி செத்து போன வரலாறுல தேனியிலிருந்து ஜெகதீஷ்லேருந்து 92 பேர் செத்து போயிருக்கிறான். 92 பேர் செத்து போனதும் இந்த மாதிரி ஆஃப் பண்ணி கொடுத்து ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மேலே ஏறி செத்து போனவன் தான் 92 பேரும். அதனால ஆஃப் பண்ணி கொடுத்து ஆஃப்லைன் என்பது கிடையாது. அப்படி சொன்னால் முடியாது. இனிமேல் நாங்கள் ஆன்லைனில் வேலை செய்ய மாட்டோம். ஹெல்ப்பர் செய்கிற வேலை, ஒயர்மேன் செய்கிற வேலை, எல்ஐ ஃபோர்மேன் செய்கிற வேலை, ஆஃப் பண்ணி கொடுத்த ஏறுன்ற வேலை, அதெல்லாம் செய்ய முடியாது. இது சிஐடி தொழிற்சங்கத்தின் முடிவு. சங்க முடிவை அமுலாக்குவோம் என்று அனைத்து கேங்மேன் பணியாளர்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் மட்டுமல்ல, நமது நிர்வாகி நீங்கள் சொல்லுகின்ற பொழுது ஏஇ மிரட்டுவார், ஃபோர்மேன் மிரட்டுவார், மாற்று தொழிற்சங்கத்திற்கெல்லாம் மிரட்டுவாங்க. நமது சிஐடி சங்கத்தின் நிர்வாகிகள், செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் உங்களை பாதுகாப்பார்கள். நமது நிர்வாகிகள் இருக்கின்ற இடத்திலிருந்து அந்த தீப்பொறி பரவும். ஆஃப்லைன் தான் வேலை செய்ய, ஆன்லைன் வேலை செய்ய மாட்டாங்க என்று நமது நிர்வாகிகள் ஏடி பார்த்து சொல்லுவாங்க, ஏஇ பார்த்து சொல்லுவாங்க, டி பார்த்து கருத்து கொடுத்துருக்கேன். முடியாத செய்ய மாட்டேன், நீங்க போய் மேலே பேசுங்க, நீங்க சேர்மனை பார்த்து பேசுங்க, டிடி பார்த்து பேசுங்க. மின்சார வாரியத்தில் கேங்மேன் பணிகளுக்கு எடுக்கப்பட்ட பொழுது நோட்டிபிகேஷன் சொன்னது வாரிய ஆணையம் 2, வாரிய ஆணையம் 8. அவர்கள் குடியெடுத்தல், கம்பம் நடுதல், கம்பி எடுத்தல், ஸ்டோர் டிராயல், டிரான்ஸ்போர்ட்டிங், இவ்வளோ தாங்க அங்கே வேலை. இந்த வேலையை தாண்டி வேற எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது என்று சொல்லுங்க. யார் மெமோ கொடுத்தாலும், யார் என்ன செய்தாலும் அதை சிஐடி சங்கம் எதிர்கொள்ளும். நமது நிர்வாகிகள் உங்களை பாதுகாப்பார்கள் என்பதை சொல்லுகின்ற காணொலி இது. இதுல என்ன இருக்குன்னா, வேலை செய்ய மாட்டீங்களா அப்படின்னா உங்களுக்கு என்ன உட்கார வச்சு சம்பளம் கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு தெனாவட்ட ஒரு சில அதிகாரிகள் கேட்பாங்க. இதை என்கிட்ட சொல்லாதீங்க, இதை மேல இருக்கிற அதிகாரி டிடி கிட்ட சொல்லுங்க, சேர்மன்கிட்ட சொல்லுங்க, சி கிட்ட போய் சொல்லுங்க, என்கிட்ட சொல்றீங்க. வாரிய விதி என்ன சொல்லுது? வாரிய ஆணை 2, 8 இதுதான் சொல்லுது. இப்படிதான் வேலை செய்வேன், முடியாதுன்னு சொல்லுங்க. மெமோ கொடுத்தா மெமோ வாங்கிக்க. மெமோக்கு நீங்கள் யாரும் பதில் சொல்ல வேண்டாம். மாநில மையத்திலிருந்து மெமோக்கு எப்படி பதில் எழுதி அதை எப்படி டீல் பண்ணுறது நாங்கள் சொல்லுவோம். அது மட்டும் இல்ல, ஒரு அதிகாரி மெமோ கொடுக்குறாருன்னு சொன்னா மெமோ கொடுக்குற அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வேலையை சிஐடி சங்கம். ஒரு ஒரு ஏஐ மெமோ கொடுக்குறாரு, ஒரு ஏடி மெமோ கொடுக்குறாரு. மெமோ கொடுக்குறதுக்கு யாரு? ஆன்லைன் வேலை செய்யணும், ஃபியூஸ் ஆஃப் பார்க்க சொன்னேன், அந்த ஜம்புக்கு அடி சொன்னேன், ஆஃப் பண்ணி வேலை செய்ய சொன்னேன், ஆஃப் பண்ணி கொடுத்தா வேலை செய்ய மாட்டேங்கிறான் என்று யாராவது ஒரு அதிகாரி சொல்லி ஒரு மெமோ கொடுத்தா மெமோ வாங்கிக்கிங்க. அந்த அதிகாரியை சிஐடி சங்க நிர்வாகிகள் எப்படி அணுகணுமோ அப்படி அணுகுவார்கள், எப்படி பதில் சொல்ல அப்படி சொல்லுவாங்க. உறுதியாக சொல்கிறோம், இது உங்களுடைய எதிர்கால பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை. யாரும் ஆன்லைனில் வேலை செய்யுது. 4.5 ஆண்டுகள் வேலை செய்தீங்க, 92 பேர் செத்து போட்டான், 200 பேருக்கு மேல குத்துயிரம் கூட வேலைக்கு வந்தான். இதை பார்த்தாது மின்சார வாரிய நிர்வாக அதிகாரிகள் திருந்தணும். உங்களை வந்து இல்லீகலா வேலை வாங்குறான், லீகலா வேலை வாங்குங்கன்னு சொல்லணும். லீகலா வேலை வாங்குன்னு சொல்றத களவு கொண்டு சொல்றோம். லீகலா வேலை வாங்க, ஏன் இல்லீகலா வாங்குற? வாரியம் எடுத்த பணிக்கு வேற ஒரு பணிக்கு எடுத்துட்டு வேற ஒரு பணிக்கு வேலை வாங்குறிய, உயிருக்கு ஆபத்து இல்லாத பணி இருந்தா கூட பரவாயில்ல. 92 பேர் செத்து போட்டனா, செத்து போன தொழிலாளர் குடும்பத்துக்கு வேலை வாங்குறா பதில் சொல்லுவானா? இந்த ஃபோர்மேன் எல்லாம் பதில் சொல்லுவானா? நோ. எல்லோருக்கிட்டையும் சொல்லுங்க, இது எங்களோட எதிர்கால பிரச்சனை, எங்களுக்கு நீங்க கோஆப்ரேட் பண்ணுங்க. நீங்க தான் உங்களை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கிறோம், உங்களை நம்பி தான் எங்கள் குடும்பம் இருக்குது, இப்படி நீங்க செய்யலாமா? எங்க சங்கம் சொல்லியிருக்கு, சங்கம் முடிவு அமல்படுத்துறோம், நாங்கள் வர நீங்க இது வந்து ஆஃப்லைன் ஒர்க் கொடுங்க, ஸ்டோர் போக சொல்லுங்கள், ட்ராப் பண்ண சொல்லுங்கள், டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணுங்கள், கம்பெனி எடுக்க சொல்லுங்கள், குழி இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். செய்ய மாட்டோம் சொல்லி வாரியம் எங்களுக்கு எதற்காக எடுத்ததோ அந்த பணியை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி அந்த வேலையை செய்யுங்க. இந்த வேலையை செய்தால் மிகப்பெரிய பிரச்சனை களத்தில் உருவாகும். நிர்வாகம் விழித்துக் கொள்ளும். நிர்வாகம் நம்ம பேச்சுவார்த்தைக்கு அழைப்பாங்க. அது ஏற்கனவே நாம் இதுக்கு முன்பாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம அரசியல் தலைமையிலிருந்து முதலமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். முதலமைச்சரோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கள உதவியார் கொடுப்பதற்கான நமக்கு அதிகாரப்பூர்வமான செய்தி நமக்கு கிடைச்சிது. அது உதயச்சந்திரன் சார் அவர்கிட்ட இருந்து வாரிய தலைமைக்கு கடிதங்களை அப்ரூவ்டு ஃபைல் போயிருக்கு. ஃபைல் அப்ரூவ் பண்ணி வரணும். வந்த பிறகு அடுத்தடுத்த ப்ராசஸுக்கு ஆக ஒரு 10 நாளோ 15 நாள் ஆகும். ஆனால் அந்த ப்ராசஸை வேகப்படுத்துவதற்கு முடிப்பதற்குத்தான் இந்த ஆஃப்லைன் இயக்கம் என்பதை நம்ம தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லீகலாக செய்து கொண்டிருக்கிற இந்த 4.5 ஆண்டுகள் இல்லீகலாக செய்து கொண்டிருக்கிற இந்த 4.5 அடுத்த மாசம் பிப்ரவரி வந்து 5 வருஷம் ஆச்சு. 2001 பிப்ரவரி வந்தாங்க, இப்ப 2006 பிப்ரவரி ஆக போகுது. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் முடிய போகிறது. இந்த 5 ஆண்டுகளாக இல்லீகலாக செய்த வேலையை உயிர்களை இழந்திருக்கிறார்கள், உடல் ஊனமாகிய மாறி இருக்கிறார்கள். இனிமேல் அது நடக்கக்கூடாது, அவர்களுக்கு அங்கீகாரம் வேண்டும் என்ற வகையில் அந்த உத்தரவு பெறுகின்ற வரையில் ஆஃப்லைன் தான் வேலை செய்வோம் என்பதை நாம் தொடர வேண்டும். இதுக்கு மீறி ஒரு சில இடங்களில் ஒரு சில பிரிவுகளில் ஏஇஓ ஃபோர்மனோ ஆன்லைனில் வேலை வாங்கி அவர் விபத்து ஏற்பட்டு கடுமையான காயங்களோடு அடிபட்டாலோ உயிர் போனாலோ அந்த விபத்தை விடக்கூடாது. அந்த விபத்தை பூதாகரமாக்க வேண்டும். அந்த விபத்துக்கு தொடர்பான வேலை வாங்கின ஃபோர்மன், வேலை வாங்கின எல்ஐ, ஏஇ, ஏடி, டிஇ, எஸ்சி அனைவர் மீதும் காவல்துறையில் புகார் அளித்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி எதுனா பாரதிய நியாய சங்கிதா என்ற சட்டத்தின் அடிப்படையில் பெயிலபிள் நான் ரெண்டு இருக்குது. அந்த சட்டம்லாம் சொல்ற பாருங்க. பிஎன்எஸ் ஆக்ட் 105, 106, 109, 115, 116, 117 இத்தனை செக்ஷன்ல வழக்கு போட முடியும். இத்தனை செக்ஷன்ல நான் பெயிலபிள் ஆக்ட்ல பதிவு பண்ணி, இது கொலை, இறந்தால் கொலை குற்றம், இறக்கலாம் அட்டெம்ப்ட் மர்டர் என்ற வகையில் அவர் மீது வழக்கு போட முடியும். வழக்கு போடுவேன்னு சொல்லுங்க, வழக்கு போடுவேன்னு சொல்லுவோம். சீட்டு சங்கம் இனிமேல் ஒரு உயிரையும் இழப்பதற்கு அனுமதிக்காது. ஒருவரும் விபத்து ஏற்படக்கூடாது என்று கருதுறோம். வேலை செய்ய ஊழியர் அங்கீகாரத்தை கொடுப்பதற்கு பதிலாக மிரட்டி வேலை வாங்குறது என்ன ஏற்பாடு? மிரட்டி வேலை வாங்கலாமா? நீங்க வேலை செய்யலாமா? ஏரியா கூட என்ன ஏரியா? ஏரியால வேலை பார்க்கறது முக்கியமா? ஏரியா ஏரியான்னு சொல்லிங்க. ஏரியா முக்கியமா? உங்க எதிர்கால வாழ்க்கை முக்கியம் முடிவு பண்ணீங்க. உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கை முக்கியம் என்று சீட்டு கருதுகிறது. கள உதவியாளர் வந்த பிறகுதான் உங்களுடைய அனைத்து சலுகைகளுமே கிடைக்கும். கள உதவியாளர் வருவதற்கு என்ன வேலை என்பது நீங்க பாருங்க. ஆக கள உதவியாளர் கிடைக்கின்ற வரையில், அதற்கான உத்தரவு வருகின்ற வரையில் ஆஃப்லைனில் தான் வேலை செய்வோம் என்பதை நீங்க உறுதியாக கடைபிடிக்கணும். அதுக்கு நமது தோழர்கள் முழுமையாக 100%, 1000% நமது நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், உறுப்பினர் செக்ஷன்ல உறுப்பினராக இருக்கிற ஃபோர்மன் உட்பட உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நிர்வாகிகளும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
வாட்ஸ்அப்ல டிவிஷன் லெவலில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல கேங்மேன் இருக்காங்க, சர்க்கிள் இருக்க, தொடர்ந்து பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க, தொடர்ச்சியாக பேசுங்க. ஒரு நாள் 100% எட்ட முடியாது. முதல் நாள் 50%, ரெண்டாவது நாள் 70%, மூணாவது நாள் 80, 90, 100ன்ற சதவீதத்தை எட்ட முடியும். இது ஒரு வலிமை வாய்ந்த போராட்டமாக, சம்பள இழப்பில்லாத போராட்டமாக, நிர்வாகத்தை நமது கோரிக்கை விரைவாக முடிக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இதை மாற்றிட முடியும். தொடர்ந்து அதிகாரிகளை சந்தித்து பேசுங்க. ஏதாவது ஒரு இடத்தில் எங்கேயோ ஒன்று நடந்தால் நடந்த இடத்தில் நமது அதிகாரிகள், நமது நிர்வாகிகள் ஸ்பாட்ல போய் டக்குன்னு நிற்பாங்க. உடனே போன்ல பேசுவாங்க. உடனே நம்ம ஆட்கள் அங்கங்க சுற்றி சுற்றி டக்குன்னு 5 பேர் 10 பேர் வந்துருவாங்க. இந்த ஏற்பாடெல்லாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம தோழர்களுக்கு செய்வார்கள் என்ற இந்த விஷயத்தோடு இந்த இயக்கத்தை வெற்றி பெறச் செய்வது நாம் அனைவரின் கடமை. மிக மிக முக்கியமாக கேங்மேன் பணியாளர்களின் கடமை. அரசியல் தலைமையிலிருந்து முதல்வரை சந்தித்து பேசிய விஷயங்கள் ஒரு நமக்கு பாசிட்டிவான விஷயம். அது உத்தரவாக வந்து அடுத்த கட்ட நடைமுறைக்கு வருவதற்கு சில வாரங்கள் ஆகும் என்பதனால் இந்த இயக்கத்தை நாம் முன்கூட்டி எடுத்திருக்கிறோம். இந்த இயக்கம் வெற்றி அடையும், கண்டிப்பாக வெற்றி அடையும். இது கேங்மேன் தோழர்களுடைய உறுப்பினர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்பதை நாம் நன்கு உணர்ந்த அடிப்படையில் தான் செங்கல்பட்டு செயற்குழு முடிவாக இதை எடுத்திருக்கிறோம், இயக்கத்தை தொடங்கியிருக்கிறோம். ஆக கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும். இந்த இயக்கத்தை முழுமையாக வெற்றியடை செய்ய வேண்டும் என்று மாநில மையத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.